விஜய் நேற்று மதுரை மாநாட்டில் பேசிய விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது நான் வந்து மார்க்கெட் போன பிறகு சினிமாவில் வந்து எதுவுமே இல்லாமல் இங்கே வரல, சினிமாவில் வந்து உச்சத்தில் இருக்கும்போதே வந்திருக்கேன், படைக்கலனோட வந்திருக்கேன், அடைக்கலம் தேடி வரல அப்படின்னு ரைமிங்காக சினிமா டைலாக் மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. அவர் வந்து கமல்ஹாசனை சொல்லியிருக்காரா அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுகிறாங்க. அதுக்கு கமல்கிட்டேயே கேள்வியும் கேட்டிருக்காங்க. கமல் வந்து அவர் பாணியிலே பதில் சொல்லிட்டு போயிட்டார். அதாவது அவர் பெயரையும் குறிப்பிடல, ஒன்றும் குறிப்பிடல, மொட்டை கடிதாசி மாதிரி அனுப்பியிருக்காரு. மொட்டை கடிதாசிக்கு நான் ஏன் பதில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு உச்சம் உச்சம் உச்சம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி அவர் உச்சத்தில் இருக்காருயா, உச்சத்தில் இருந்து வர்றாருயான்னு மற்றவங்க சொல்லணும். ஆனால் இவரே ஒவ்வொரு மேடையிலையும் நான் உச்சத்தில் இருக்கேன், நான் கெரியரோட உச்சத்தை விட்டு உதறிட்டு வந்திருக்கேன், அதை பண்ணிட்டு வந்திருக்கேன், இதை பண்ணிட்டு வந்திருக்கேன்ட்டு இவராக சொல்லிக்கிறார்.